திருத்துறைப்பூண்டி வர்த்தகர்கள் சங்க அறுபதாவது ஆண்டு விழா மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நிர்வாகிகள் தேர்தல் திருத்துறைப்பூண்டி விஜிலா திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. வர்த்தகர் சங்க தலைவர் செந்தில்குமார் வரவேற்று பேசினார். செயலாளர்கள் நாராயணமூர்த்தி அறிக்கை வாசித்தார். பொருளாளர் ராமசாமி வரவு செலவு கணக்கு வாசித்தார். இதில் துணைத் தலைவர் ஜபருல்லா, துணை செயலாளர் லட்சுமணன், சட்ட ஆலோசகர் அரசு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் இதில் போட்டியின்றி ஒன்பதாவது முறையாக செந்தில்குமார் வர்த்தக சங்க தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். செயலாளராக மூர்த்தியும், துணை செயலாளராக தணிகாச்சலம், பொருளாளராக தினேஷ்குமார், துணைத் தலைவராக ஷேக் மன்சூர் ஆகியோர் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். மேலும் கூட்டத்தில் திருத்துறைப்பூண்டி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து ரயில் நிலையம் செல்ல எஜமாநகர் வழியாக ஒரு சாலை அமைக்க நகராட்சியை கேட்டுக்கொள்வது, ஜிஎஸ்டி வணிக வரித்துறையால் வாகன தணிக்கை செய்யும் போது பில்லில் காணப்படும் சிறிய தவறுகளுக்கு கூட அதிகபட்ச தண்டனை தொகை விதிக்கப்படுகிறது. இதை ரத்து செய்ய தமிழ்நாடு முதல்வர் அவர்களை கேட்டுக்கொள்வது, மழையினால் பாதிக்கப்பட்ட நெடுஞ்சாலையை சீர் செய்திட நெடுஞ்சாலைத்துறையை கேட்டுக்கொள்வது, திருவாரூரிலிருந்து காரைக்குடி வரை, திருத்துறைப்பூண்டியிலிருந்து அகஸ்தியம்பள்ளி வரை உள்ள அகல ரயில் பாதைக்கு மின்மயமாக்க உத்தரவிட்டு உரிய நிதியை ஒதுக்கீடு மத்திய ரயில்வே அமைச்சர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வது, மேலும் பெரிய கோவிலுக்கு சொந்தமான இடங்களில் குடியிருந்து வரும் மக்கள் கடை வைத்து நடத்தி வரும் வணிகர்களுக்கு குறைந்த மனை வாடகை நிர்ணயம் செய்து தர வேண்டும். திருவாரூர் புறவழிச்சாலையிலிருந்து வண்ணைச்சாலை இணைக்கும் விதமாகவும் மன்னை சாலையிலிருந்து பட்டுக்கோட்டை சாலை வரை ஒரு புறவழிச்சாலை அமைக்க வேண்டும். திருத்துறைப்பூண்டி நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் உள்ள நத்தம் ஜாரி வீட்டு மனைகள் மற்றும் கடைகளுக்கான இடங்கள் பட்டா வழங்காமல் பல ஆண்டுகளாக நிலுவையில் உள்ளது. நத்தம் ஜாரி மனைகளுக்கு பட்டா வழங்க உத்தரவிட்டும் இதுநாள் வரை பட்டா மாறுதல் செய்து தரப்படாமல் இருந்து வருகிறது. பொதுமக்கள் தங்களுடைய இடத்தை விற்கவோ வாங்கவோ கடை அல்லது வீடு கட்டவோ நகராட்சியில் அனுமதி பெற இயலாத நிலையில் உள்ளது. பொதுமக்கள் தங்கள் வீட்டில் உள்ள குழந்தைகளை மேற்படிப்பு படிக்க வைக்கவும், பெண்களுக்கு திருமணம் செய்து வைக்கவும், வாங்கிய கடன் பெறவோ விற்கவோ நத்தம் ஜாரி மனை தடையாக உள்ளது. ஆகவே தமிழ்நாடு முதல்வர் எங்களுக்கு நத்தம் ஜாரி மனைகளுக்கு பட்டா வழங்க வேண்டும் என்றும், பருவநிலை மாற்றம், காலநிலை மாற்றம், சுற்றுச்சூழல் பாதிப்பு போன்ற காரணங்களால் வடகிழக்கு பருவமழை காலத்தில் நமது தமிழ்நாடு மிகவும் பாதிக்கப்படுகிறது. மேலும் காலம் தவறுதலாக மழைப்பொழிவு நிறைய உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சென்னை, தென் தமிழகம் மிகவும் கடுமையாக மழைப்பொழிவால் மிகப்பெரிய பாதிப்புகளை மேற்கொண்டு பொருள் சேதம், உயிர் சேதம் ஏற்பட்டுள்ளது. இயற்கை பாதிப்பு எந்த இடத்தில் ஏற்படும் என்பது வரும் என்பது காலகட்டத்தில் நிர்ணயம் செய்ய முடியாத நிலையில் உள்ளது. எனவே நமது டெல்டா மாவட்டத்தில் உள்ள வடிகால்களை பராமரித்து ஆகாயத்தாமரை செடிகளை சுத்தமாக அகற்றி நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டும் என்றும், நகர தெருக்களில் உள்ள சாக்கடை வடிகால் மிகவும் சேதமடைந்துள்ளது. சாக்கடை தண்ணீர் சுத்தமாகவும் வடிகால் வசதி இல்லாமல் எல்லா குழியிலும் தேங்கி துர்நாற்றம் அடிக்கிறது. கொசு உற்பத்தி மையமாக உள்ளது. எனவே சாக்கடைகளை சரியான கட்டுமானமாகவும் கொண்டு சாக்கடையின் மேல் கான்கிரீட் முடிக்கொண்டு மூட ஏற்பாடு செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் இக்கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டன.
செந்தில்நாதன், தஞ்சை மண்டல தலைவர், வணிகர் சங்க பேரமைப்பு, தமிழ்நாடு அரசின் வணிக நல வாரிய உறுப்பினர். இன்று திருத்துறைப்பூண்டி சங்கத்தின் வர்த்தக சங்கத்தினுடைய பொதுக்குழு கூட்டமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான புதிய நிர்வாகிகள் கூட்டமும் இங்கே சிறப்புடன் நடந்தது.
தலைவராக ஒன்பதாவது முறையாக மீண்டும் ஒருமனதாக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கின்ற தம்பி கே எஸ் செந்தில்குமார் அவர்கள் உள்ளிட்ட நிர்வாகிகள் ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டனர். அனைவருக்கும் எனது தனிப்பட்ட முறையிலும் திருத்துறைப்பூண்டி வர்த்தக சந்தையின் சார்பிலும் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பின் சார்பிலும் எனது இதயபூர்வமான வாழ்த்துக்களை உரித்தாக்குகின்றேன். வணிக சகோதரர்கள் அனைவருக்கும் எதிர்வரும் புத்தாண்டு வணிகம் சிறந்து மிக்க ஒரு சிறப்பான ஆண்டாக அமைவதற்கு எனது வாழ்த்துக்களை நான் உரித்தாக்குகின்றேன்.
திருத்துறைப்பூண்டி வணிகர் சங்கத்தின் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு தலைவராக திரு செந்தில்குமார் அவர்களும், செயலாளராக நாராமூர்த்தி அவர்களும், உதவித் தலைவர்களாக மற்றும் உறுப்பினர்கள் அனைவரும் ஏகமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டு மீண்டும் அவர்கள் பணி சிறக்க வாழ்த்துகிறோம்.
திருத்துறைப்பூண்டி அறுபதாவது ஆண்டு விழா மற்றும் வேட்பாளர் விழாவிற்கு வருகை தந்த அனைத்து உறுப்பினர்கள் மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், முன்னாள் தலைவர்கள், பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தலைவராக தொடர்ந்து ஒன்பதாவது முறையாக நானும், துணை செயலாளராக மூர்த்தி அண்ணன் அவர்களும், துணைச் செயலராக தனியாச்சலம் அண்ணன் அவர்களும், பொருளாளராக தினேஷ் தினேஷ் குமார் அவர்களும் மற்றும் துணைத் தலைவராக ஷேக் மன்சூர் அவர்களும் பதவியேற்றுள்ளோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.